ஏறாம இருந்திருக்கலாம். அப்போ இன்னும் அவருடைய இலக்கியத்தினுடைய தன்மை, இந்த கடைசி காட்சிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்னு சொன்னார். அவர் அடக்கம் பண்ண விதம் அது வேற ஒன்றும் கிடையாது. ஒரு அது இலக்கியம் சார்ந்த ஆள்கள் வந்து பங்கெடுக்க முடியாத ஒரு துயரம் இருந்தது. அவருடைய இலக்கியத்தை பற்றி அங்கே யாருக்குமே தெரியலை அப்படிங்கிறது. அது எல்லா எழுத்தாளர்களுக்கும் இன்னைக்கு நமக்கு அது நிலுவையில் நடந்துட்டு தான் இருக்குது பார்த்துக்கோங்க. இப்போ என்னுடைய வீடாக இருந்தாலும் என்னுடைய ஊராக இருந்தாலும் நான் என்ன எழுதுறேன்னு யாருக்குமே தெரியாது. அது என்ன அங்கே எங்கே என்ன பாயிண்ட் இருக்குது, இல்லைன்னா அவங்களுடைய மனநிலை என்ன யோசிக்குது, அவங்க யார், முற்றிலும் அவங்க வேறுபட்டு தான் இருப்பாங்க. அந்த படைப்பு சார்ந்த மனநிலையில் அவங்க முற்றிலுமே வேற ஒரு குடும்பத்தை கடந்து ஊரை கடந்து அவங்களுடைய எண்ணங்களே ஒரு வேற ஒரு அதிர்வலைகளில் தான் இருக்கும். அதை வாழும்போது நம்முடைய குடும்பமோ இல்லைன்னா அந்த ஊரோ அதை கண்டுபிடிச்சிட்டு நாம் என்ன சந்தோஷப்படலாம். நேற்றைக்கு வந்து இயக்குனர் தங்கர் பச்சான் வந்து அடிக்கடி எங்கிட்ட பேசிட்டு இருப்பார். அப்போ அவர் பேசும்போது சொன்ன ஒரு வார்த்தை, ஒரு படைப்பாளியினுடைய படைப்பை ஒரு ஊர், அவன் வாழக்கூடிய ஊர், அவனுடைய குடும்பம் தூக்கி வெளியே கொண்டு போகலை அப்படின்னா அடுத்தவங்களை பற்றி ஏன் பேசுகிறீங்கன்னு கேட்டார். என்னுடைய படைப்போ என்னுடைய எழுத்து சார்ந்து இந்த சமூகம் இன்னும் கண்டு கொள்ளலை, அதை அதை முதல்ல தூக்கி பிடிக்கிறது அவங்களா தான் இருக்கணும். அதை பண்ணலை, அது நம்ம இனி அது எல்லாருடைய இதுலேயும் நம்ம இறந்த பிறகு இவ்வளோ நேரம் அவரை பற்றி பேசிகிட்டே இருக்கோம். அவர் வந்து எல்லாம் அவருடைய படைப்புகளை சொன்னீங்க, எனக்கு வியப்பாக இருந்தது. அந்த புள்ளி விவரப்படி இவ்வளோ படைப்புகள் அவர் எழுதியிருக்காரு. நான் கூட ஒரு பத்து படைப்பு தான் எழுதியிருக்கேன். ஆனால் இவ்வளோ சிறுகதைகள் எல்லாம் எழுதின ஒரு மனிதர் வாழும்போது அவர் மொச்சப்படவில்லைங்கிறது அது எல்லா படைப்பாளிகளுக்கும் நடக்கக்கூடிய ஒரு வேதனையான ஒரு விஷயம் அவருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. நான் வந்து அவரை எப்போ பார்த்தேன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு என்னுடைய முதல் தொகுப்பு வந்து காத்திருந்த கருப்பாய் என்ற நாவல், நம்முடைய இலக்கிய பட்டறை தலைவருடைய அழகான ஒரு வழிகாட்டுதல், பென்னி சாருடைய வழிகாட்டுதலில் வந்தது. அந்த புத்தகத்தை அவர் படிச்சுக்கிட்டு என்கிட்ட பேசக்கூடிய ஒரு சூழல் மார்த்தாண்டத்தில் எனக்கும் அந்த ஒரு பிரமிப்பு இருந்தது. ஒரு படைப்பாளியினுடைய அந்த தோற்றம் எப்பவுமே அவரை நினைக்கும் போது அந்த சிரிப்பும் அவருடைய ஆளுமையான உடையும் அது ஞாபகம் வருது. அந்த குரலும் கூட ரொம்ப பிசுறாது, இந்த ஆகா அப்படியெல்லாம் சொல்லாது, அது அழகான ஒரு குரலாக இருக்கும், அது ஞாபகம் வரும். அப்போ அவர் என்னை இனங்கண்டு அப்படி ஒரு ஹோட்டலில் கூட்டிகிட்டு போய் டீ வாங்கி தந்து பேசி கொண்ட ஒரு விதம் என்னென்னா, அவர் என்ன சொன்னார்னா எனக்கு அது எப்போவுமே ஞாபகம் இருக்கும். மலர்வதி, உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது, நீங்கள் வந்து அப்போ தூத்துக்காரி வரல, அவார்டு வரல, முதல் இதுலேயே ஒரு சந்திப்பு இருந்தது. அப்போ முதல் என்னுடைய அந்த இலக்கிய கூட்டங்கள் பயணங்கள் எல்லாம் இவங்களோட பயணிக்கும் போது அவரை நான் நிறைய பார்த்துருக்கிறேன், உள்வாங்கி இருக்கிறேன். பனையோலைக்கு வந்து அணிந்துரைக்கு கேட்டாங்க. பனையோலை நாவலுக்கான அணிந்துரை கேட்கும்போது அப்போ அவர் உடம்பு சரியில்லாமல் ஆயிட்டார். ஆனால் அந்த குரல் எனக்கு அது தெரியல, அவர் ஃபோனில் பேசும்போது எதுவுமே தெரியல. ஆனால் எனக்கு கொஞ்சம் வேலை நெருக்கடி இருந்தது, உடனே அந்த இதை கொடுக்க முடியாது. ஆனால் அவர் நான் இப்போ பெட்டில் இருக்கேன்னு சொன்னார். அதை சொன்ன பிறகுதான் எனக்கு அவருடைய சூழலை உள்வாங்க முடியும். அதில் தொடக்க பேச்சுகளோ அது எல்லாமே இது பண்ணல. அந்த நான் பெட்டில் இருக்கேன், கொஞ்சம் எனக்கு முடியாமல் ஆயிட்டேன், ஸ்ட்ரோக்காக வந்துட்டு அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப ஒரு ஒரு நிலை தடுமாற்றம் எனக்குள்ளாலே வந்தது. ஏன்னா சிலரை நம்ம விழவே மாட்டாங்கன்னு நினைக்கக்கூடிய ஒரு கம்பீரங்கள் அப்படி இருக்கும்போது அது படுத்துட்டா இப்படி பேசுகிறாரு, படுத்துட்டா இந்த இலக்கியத்துக்கான ஒரு விஷயத்தை கேட்குறாருன்னு நானும் உடனே அந்த பனை ஓலைக்கு எழுதி அனுப்பியிருந்தேன். அதை படிச்சுட்டு முகநூலில் அவர் அதை போட்டிருந்தார். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அவர்கிட்ட புத்தகங்கள் கேட்டதை ஒரு நன்றி உணர்வோடு வெளிப்படுத்தினார். அந்த நன்றி உணர்வை நான் பால்ராசையாட்ட நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். அவர் எங்கள் ஊரில் ஒரு தடவை ட்ராமா நடிக்கிறதுக்கு அந்த போடுறதுக்கு வந்தார். அப்போ அவருக்கு எங்கள் ஊர் வந்து அந்நியப்பட்டதை நம்ம வெளியே போவோம், அப்போ மலர்வதி இங்கே இருக்காங்க, நமக்கான எல்லா ஒத்துழைப்பும் இங்கே தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய அவர் உதவி கேட்டதை அண்ணன் பையெல்லாம் சேர்ந்து அதை செய்து கொடுத்தோம். நாடகத்தின் மேலும் ஒரு அளப்பரிய ஒரு பன்முகத்தன்மையோடு செயல்பட்டக்கூடிய ஒரு நல்ல படைப்பாளர் தான். அதுக்கு பிறகு வந்து வடலி மரம் வெளியீட்டு விழா நிகழ்வு பற்றி சொன்னீங்க, பேர் சொல்லலாமா?
சொல்லுங்க.
எழுத்தாளருடைய பேர் வேண்டாம் இல்லையா? அது வந்து இல்லை, எனக்கு தைரியம் இருக்கு, பட் அவர் வேண்டான்னு சொல்றாரு இல்லையா?
சரி.
அது வந்து ஒரு இலக்கியவாதியை பொதுவாக விமர்சிப்பது வாசகன் கிடையாது. அந்த இலக்கியவாதியை இலக்கியவாதி தான் குத்திக்கிட்டே இருப்பான். அதை நானும் இந்த காலங்களில் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவரை வந்து அவ்வளோ மட்டு என்னையும் பேசியிருக்காங்க. அவர் சொன்ன மாதிரி வாழை மரம் ஐனி மரம் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் எனக்கு கூட சில இடங்கள்ல எனக்கும் அந்த சம்மந்தப்பட்ட எழுத்தாளருக்கும் நான் ஒரு மேடைகளில் கூட பேசியிருக்கேன், தாக்கங்கள் நடத்தியிருக்கேன். கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே ஒரு பெரிய லிஸ்ட் எடுக்கும்போது மலர்வதிய லிஸ்ட் அடிபட்டு தான் போவோம் இப்போ வரைக்கும். எப்சிபா யேசுதாஸ்லேருந்து இப்போ வரைக்கும் வரோம். ஆனால் எனக்கு அதில் வருத்தமும் கிடையாது இல்லையா? நம்மளை தீர்மானிக்கக்கூடியது வாசகர்கள் தான். நம்முடைய படைப்பு வந்து சரியாக இருக்குன்னு நான் சொல்லவும் இல்லை. ஒரு வாசகன் படிச்சுட்டான்னா ஆ இது தேரும், இந்த எழுத்தாளரோட நம்ம பயணிக்க போகிறோன்னு முடிவு பண்ணுவான். ஒரு இலக்கியவாதி முடிவு பண்ணுறது சரியாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் அவ்வளோ அன்னைக்கு வந்து அந்த அரங்கத்தில் வச்சு பேசும்போது அந்த அவருடைய டிஷர்ட்டோ அவருடைய சிரிப்போ அவருடைய தலைகேசமோ அவருடைய வார்த்தையோ எதுவுமே சொங்கி போகலை. ஒரு அவர்கிட்ட ஒன்று இருக்குது, ஏதோ ஒரு ஒரு வழி இருக்கு. இல்லைன்னா அது வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் இவன் எழுதமா இனி தேற மாட்டான், இவன் இது என்ன எடுத்து எழுதியிருக்கான் அப்படின்னு சொல்லும் போதும் அவர் அதை உள்வாங்குறார். ஆனால் நான் கேட்குறேன், நீங்கள் ஏன் ஒரு பதில் தாக்கம் கொடுக்கலாம் இல்லையா? விடுங்க மலர்வதி, விடுங்க விடுங்க, அவருடைய பக்குவமும் அறிவும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பண்பு நிச்சயமாக எனக்கு கூட இல்லை. அதனால நான் சொல்ல போகிறேன். அப்படி வந்து அவருடைய சில தொடர்ந்து இப்போ இப்போ கூட நான் எடுத்து பார்த்தேன் அவருடைய கடைசி மெசேஜ் என்னவா இருந்தது, எனக்கு அவர் என்ன அனுப்பியிருக்காரு அந்த பேரெல்லாம் நான் எனக்கு வந்து தொடக்க காலத்தில் இவர் மேலாண்மை பொன்னுசாமி எழுத்தாளர், அவர் கூட நான் எனக்கு தூப்புக்காரிக்கு ஒரு அணிந்துரை தந்தார்.
அவரை வந்து ஒரு தடவை தான் சந்திச்சேன். அவர் ஒரு அணிந்துரை எனக்கு கொடுத்திருந்தாரு. அந்த அவருடைய சந்திப்பு நிகழ்ந்த கொஞ்ச நாளில் அவர் இறந்து போனார். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அவருடைய எண்ணும் என்னுடைய அலைபேசியில் இருக்குது. அதே மாதிரி பிரபஞ்சன், பிரபஞ்சனோடையும் ஒரு ஒரு மனசுக்கெல்லாம் சில ஆற்றாமைகள் வரும்போது நான் அவர் கூட பேசியிருக்கேன். அவருடைய எண்ணு. அதுக்கப்புறம் அவர் தோப்பில் முகமது மீரான் கையை பிடிச்சிட்டு நான் திருநெல்வேலியில் நிறைய இடங்களில் நடந்தது கதைகள் கேட்டது. அப்போ ஒரு படைப்பு சார்ந்த ஒரு ஒரு இடம்பெயர்தல், நம்ம நம்ம கூட பயணித்த ஒரு படைப்பாளி இடம்பெயர்தல் ஒரு வலியான விஷயம். ஆனால் இதில் நம்ம பெருமைப்படுறதுக்குன்னு இல்லை, ஒரு சந்தோஷப்படுறதுக்கான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் சொன்னது மாதிரி யாரோ இறக்கும்போது ஒருவன் இறந்தான், ஆனால் ஒரு படைப்பாளி இறக்கும்போது இவ்வளோ பேராவது நம்ம கூடி அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? நான் அப்பப்போ என்னையும் என்ன ஓட்டம் விட்டேன், நான் இறக்கும் போதும் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். எப்படி ஒரு படைப்பை பற்றி பேசுவாங்க மலர்வதி, அது வந்து ஒரு ஒரு வரம். வாழும்போது அவனுக்கு கிடைக்கல, அது இருக்கட்டும். ஆனால் வாழ்ந்த பிறகு அவனை பேசக்கூடிய ஒரு தன்மையோட படைப்பு படைப்பாளர்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அந்த ஒரு இடத்த பால்ராசய்யா பிடிச்சிருக்காரு. வாழும்போது அவர் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த குடும்ப ரகசியங்கள் அவ்வளோ சொல்ல மாட்டார். ஒருவேளை நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்குவார். சில விஷயங்கள் அவருக்கு நாவு நுனியில வரும். ஒன்று வந்து அவருடைய குடும்பம் வந்து கொஞ்சம் பிற்போக்கு, அது எல்லாரும் அப்படி இருக்கணும்னு இல்லை. ஒரு எழுத்தாளனுடைய மனநிலையில குடும்ப உறுப்பினர்கள் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அதை சொல்றதுக்கு அவர் அடிக்கடி அவருடைய நாவல வந்திருக்கு, ஆனால் சொல்ல மாட்டார். அந்த ரகசியங்களை அழகாக பாதுகாப்பார். அங்கே எவ்வளவு பலகீனங்கள் அந்த குடும்பத்தில் அவருக்கு எழுத்துக்கான இருந்த பிறகும் அவர் யாரையும் விட்டு கொடுத்ததில்லை. என்னட்ட ஒருவேளை உங்க அது அது சொன்னது கிடையாது. இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத நாலு பக்கத்தையும் அவர் வந்து சரியாக புரிஞ்சு வச்சுட்டு, ஐம்பத்தி ஏழு வயதுங்கிறது ஒரு மரணத்துக்கான வயசு இல்லை. நம்ம இப்போ அடிக்கடி சில மூத்த படைப்பாளர்கள்ட்ட நான் பேசும்போது எழுபதுக்கு மேலே வயசானாலும் இன்னும் நான் கொஞ்சம் இருக்க ஆசைப்படுறேன்னு சொல்லுவாங்க. வேற எதுக்காகவும் கிடையாது, இன்னும் சொத்து வாங்கணும் வீடு வாங்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க மனசுல அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். நான் கூட சில நேரங்கள்ல ஒரு மரணத்துக்கான ஆசை வர வராம இருக்காது. அப்ப நினைப்போம், ஐயோ இவ்வளோ விஷயங்கள் என்னட்டேருந்து வெளியே வர்றதுக்கு இந்த பிரபஞ்சம் ஆசைப்படும் போது, என்னட்ட அவ்வளோ கருக்களை கொடுக்கும்போது நான் போயிட்டு அந்த இடத்த யாருமே எழுத முடியாது. ஒரு படைப்பாளி இதுக்கு தான் ஆசைப்படுவான். அவன் உட்கார்றதுக்கு, இந்த உலகத்துல வாழ்றதுக்கு அவன் ஆசைப்படுறது பெரிய விஷயங்களை பண்றதுக்காக இல்லை. அவன் மனசுல அவனுக்குன்னு சில விஷயங்களை கொடுத்துருவோம், அந்த விஷயத்தை எழுத்தாக்கணும்னு ஆசைப்படுவான். அந்த வகையில பால்ராசையோட மனசுல நிறைய விஷயங்கள் இன்னும் இருந்திருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னும் எழுத்தாக்கணும். அவருடைய நீங்க சொன்னது மாதிரி அவருடைய இனம் சார்ந்த விஷயங்களை அவர் தான் கொடுக்க முடியும். அதெல்லாம் அங்கங்கே விடுபட்டு போயிருக்கலாம். ஆனாலும் அவர் என்ன முடிந்த அளவுக்கு இல்லை, நிறைய எழுதியிருக்காரு. நிறைய அந்த சிறுகதைகள் தொகுக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். குமுதத்துல உள்ள கொஞ்சம் சிறுகதைகளும் அது ஒரு தடவை என்கிட்ட போன்லேன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
ஏன்னா குமுதம் தீரா நதியில நாலு ஒரு அஞ்சு வருஷம் வேலை பார்த்தேன். அப்போ அவரை பற்றிய ஒரு அங்கே அலுவலகம் போகும்போதெல்லாம் அவரை பற்றிய ஒரு தெரிவு வாசகர்களுக்கு நிறையவே தெரியும். ஏன்னா ஒரு பக்க கதைங்கிறது நம்ம ஆளுகள் வந்து அவ்வளவுக்கு நீட்டமான ஆள்களாக இப்போ நான்லாம் ஒரு ஒரு அப்படி இருக்கேன். ஏன்னா இருநூறுக்கு மேலெல்லாம் ப பேஜுகள் போனால் இப்போ யாரும் ரசிக்கக்கூடிய ஒரு தன்மையில இல்லை. படைப்பை எவ்வளோ சுருக்க முடியுமோ அவ்வளோ சுருக்குங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. பதிப்பகங்கள்லாம் திரும்ப தான் விடுறாங்க. இப்படி பக்கம் பக்கமாக எழுதிட்டு போனால் வாங்கலை. அப்போ அந்த இடத்துல ஒரு பெரிய விஷயத்தை இவ்வளோ விஷயத்தில் கொடுக்குறதுங்கிறது ஒரு அது யாராலையும் முடியாது. எல்லாம் ஆனால் நான் படிச்சிருக்கேன், அவருடைய ஒரு பக்க கதைகள் படிச்சிருக்கேன். அது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்கிட்ட அதை அடிக்கடி சொல்லுவார். அது போக இன்னும் அவர்கிட்ட உள்ள ஒரு குணம் என்ன அப்படின்னா, அவர் விருதுக்கு எங்கேயாவது புத்தகங்கள் அனுப்புறாருன்னா எனக்கு சொல்லுவார், அந்த தகவலை சொல்லுவார். மலர்வதி இங்கே அந்த வாய்ப்பு இருக்குது, இந்த வாய்ப்பு இருக்குது, இதெல்லாம் ஒரு ஒளிவு மறைவு இல்லாமல் அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு. இன்னும் அவரை பற்றி ஞாபகப்படுத்தக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் எல்லாம் நிறைய பேசிட்டீங்க. அவருடைய ஒரு படைப்பாளனுடைய மனக்குறைகள் அது காற்றில் கலந்தாலும் அது எங்கேயோ இன்னும் பிறந்துட்டு தான் இருக்கும். அது யார் வழியாகவும் இங்கே வரும். அவருக்கான ஒரு நிறைவு இதை நம்ம சொல்லிக்குவோம். அவர் நம்ம இலக்கிய பட்டறை இது சிறப்பான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்காங்க. அது என்ன அவருக்கு பண்ணலாம், அவர் ஏன்னா இவ்வளவு படைப்புகள் எழுதினவரை நம்மளே ஒரு இதை எடுத்து கலெக்டர் ஆஃபீஸில் கொண்டு போய் தமிழ் குமரி மாவட்டத்தில் இவ்வளவு படைப்புகள் எழுதின ஒரு படைப்பாளி, அவருடைய நிலைமை என்னவா இருக்குது, அவருடைய குடும்பம் எப்படி இருக்குது, அவருக்கு நம்ம என்ன பண்ணலாம்ங்கிறத நம்ம இலக்கிய பட்டறை சார்பாக அதை பேசி ஒரு முடிவெடுப்போம். அந்த குடும்பம் வந்து ஏதோ ஒன்று அந்த எழுத்துனால ஏதோ ஒன்று அவருக்கு கிடைக்கும் அப்படி கிடைச்சா அது நமக்கு எல்லாருக்கும் மகிழ்ச்சி தான். அந்த படைப்புகளை பற்றிய ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம ஏதாவது முயற்சிகளை செய்வதற்கு ஒருங்கிணைவோம். அவர் எங்கேயும் போகலை, வாழ்கிறார். நன்றி.